ஹாய், வாங்க, உங்களுக்கு பிடிச்ச வில்லேஜ் வீட்டுக்கு போகிறோம். வாங்க, வில்லேஜ் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் வீடியோ பண்ணலாம். வாங்க, என் குட்டி பாப்பாவுக்கு லீவ் விட்டாங்க, வில்லேஜ் வீட்டுக்கு போகிறோம். வந்துட்டோம். வந்த உடனே என்ன வேலை பாருங்க, ஃபுல்லாக மண் ரோடு மேலே இருக்கிறதுனால மழை இல்லை இல்லைங்களா, பயங்கர மண். இப்போ எவ்வளோ நேரமாக கேட்டெல்லாம் கழுவிட்டேன் தண்ணி ஊற்றி. இது ஃபுல்லாக கழுவி தள்ளி படியெல்லாம் கழுவியாச்சு. ஏன்னா பாப்பா கூப்பிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ஒரே மண். இப்போ ரெண்டாவது முறை கழுவிட்டு இருக்கேன். கேட்டெல்லாம் ஃபுல்லாக கழுவியாச்சு. கையே வைக்க முடியல, அவ்வளோ மண் இருக்கு பாருங்க. வாங்க, வில்லேஜ் வீட்டு உள்ளெல்லாம் ஃபுல்லாக மண்ணாக இருக்குது, டயர்டாக இருக்குது. வந்த உடனே வேலை பாருங்க. ஏன்னா மண் பயங்கர மண். பாப்பா வெளியே ஓட ஒடியாரெல்லாம் மண்ணாயிடுது வீடு ஃபுல்லாக. அதனால் வந்த உடனே எல்லாம் கழுவி விட்டு வாசல் வெளியே தள்ளி கோலம் போட்டுடலாம். வாங்க, அப்புறம் பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடு பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரியே என் சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் எங்கள் வில்லேஜ் வீடு பிடிக்குது. வாங்க, இன்னும் ஒரு வாரத்துக்கு ஜாலியாகவும் இருப்போம். கஷ்டமான இங்கே வந்தாலே வேலை தான் எனக்கு, இருந்தாலும் நல்லா ஜாலி பாருங்கள், ஆக்டிவாக ஜாலியாக. பாய்.